Valarivu ஊடக பார்வையாளர்களுக்கு வணக்கம். போன காணொளியில தக்காணத்தோட போசாளர்களை பத்தி பார்த்தோம். இப்போ இந்த காணொளியில போசாளர்களின் இராணுவ தளபதிகள் உண்டாக்குன விஜயநகர அரசை பத்தி பார்க்கலாம். போசால மன்னனான மூணாம் வீர பல்லாளனோட இராணுவ தளபதிகளா இருந்த ஹரிஹரன் மற்றும் புக்கர் அப்படிங்கிற ரெண்டு பேரும் கிபி 1311ல தில்லி சுல்தானக தளபதியான மாலிக் கபூரின் படையெடுக்கும் போது கைது செய்யப்பட்டு தில்லிக்கு கொண்டு செல்லப்பட்டாங்க. அங்க அவங்க இஸ்லாமிய மதத்துக்கு மாத்தப்பட்டாங்க. ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் தில்லிக்கு விசுவாசம் உள்ளவர்களா மாறினாங்க. இதனால அலாவுதீனின் நன்மதிப்பும் அவங்களுக்கு கிடைச்சிச்சு. போசால தளபதியான சிங்கைய நாயக்கன் அப்படிங்கிறவன் தில்லி சுல்தான்களின் தென்னக படையெடுப்புக்கு அப்புறம் தன்னை சுதந்திர ஆட்சியாளனா அறிவிச்சான். இவன் உண்டாக்குன ராஜ்யம் கம்பளி ராஜ்யம் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. ஹம்பி அதோட தலைநகரா இருந்துச்சு. கிபி 1328ல தில்லி சுல்தானிய மன்னனான முகமது பின் துக்ளக் கம்பளி ராஜ்யத்துக்கு மேல படையெடுத்து அதை கைப்பற்றினான். ஹம்பியில தன்னோட பிரதிநிதிகளா ஹரிஹரன் மற்றும் புக்கர் அப்படிங்கிறவங்கள முகமது பின் துக்ளக் நியமிச்சான். தொடக்கத்துல தில்லிக்கு விசுவாசமா இருந்த ரெண்டு பேரும் கிபி 1336ல தில்லி சுல்தானத்தில் ஏற்பட்ட குழப்பத்தை பயன்படுத்தி தங்களோட சுதந்திரத்தை அறிவிச்சுக்கிட்டாங்க. ஹரிஹரன் தன்னை ஹம்பியின் மன்னனாக முடிசூட்டணும் அப்படின்னு பிராமணர்கள்கிட்ட கேட்டான். ஆனா இஸ்லாமியனுக்கு முடிசூட்ட முடியாது அப்படின்னு அவங்க மறுத்துட்டாங்க. இந்த நிலையில வித்யாரண்ய அப்படிங்கிற பிராமணன் ஹரிஹரனை வைணவ மதத்துக்கு மாறும்படி சொன்னான். வைணவ மதத்துக்கு மாறிய ஹரிஹரன் சத்திரிய தர்மப்படி ஹம்பியின் மன்னனான வித்யாரண்யனால் முடிசூட்டப்பட்டான். ஹரிஹரன் மன்னனான கையோட ஹம்பியின் பெயரை விஜயநகரம் அப்படின்னு மாத்திக்கிட்டான். விஜயம் அப்படின்னா வெற்றி அப்படின்னு பொருள். தலைநகரத்தின் பெயரால் இவர்களின் நாடு விஜயநகரம் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. விஜயநகர மன்னர்களை பொறுத்தவரை சங்கம வம்சம், சாளுவ வம்சம், துளுவ வம்சம், அரவிடு வம்சம் அப்படின்னு 4 வம்சத்தினர் ஆட்சியில இருந்தாங்க. முதல் வம்சமான சங்கம வம்சத்தை உண்டாக்குன ஹரிஹரன் மற்றும் புக்ராயன் ரெண்டு பேரும் கன்னடர்களா இருந்தாங்க. கன்னடம் மற்றும் சமஸ்கிருதம் இவங்களோட ஆட்சி மொழியா இருந்துச்சு.
பன்னி அல்லது வராகம் இவங்களோட அரச சின்னமா இருந்துச்சு. ஹரிஹரன் மற்றும் புக்ராயன் விஜயநகர அரசை தோற்றுவிக்கும் போது அவங்க சின்ன நிலப்பரப்பை தான் ஆண்டு வந்தாங்க. விஜயநகரம் தில்லியிலிருந்து தன்னாட்சியை அறிவிச்சது போல மதுரையை ஆண்ட ஆப்கானியர்களும் சுதந்திரத்தை அறிவிச்சுக்கிட்டாங்க. அப்போ தென் கர்நாடகத்தை போசால மன்னனான மூணாம் வீரபல்லாளன் ஆண்டு வந்தான். தொண்டை நாட்டை சம்புவரையர்களும் தெலுங்கு நாட்டை ரெட்டியார் வம்சமும் விந்திய பகுதியை பாமினி சுல்தான்களும் ஆண்டு வந்தாங்க. இந்த நிலையில கிபி 1342 போசால மன்னனான வீரபல்லாளன் மதுரை சுல்தான்கள் மீதான படையெடுப்புல மரணமடைஞ்சான். மூணாம் வீரபல்லாளனோட மகன் நான்காம் வீரபல்லாளன் கிபி 1346 மதுரை மேல போர் தொடுத்து அவனும் இறந்தான். வீரபல்லாளனுக்கு வாரிசு இல்லாததால போசால நாடு விஜயநகரத்தோட இணைக்கப்பட்டுச்சு. விஜயநகரத்தின் எல்லையை மேலும் விரிவுபடுத்தும் முயற்சியில ஹரிஹரன் தன்னோட ஆட்சி காலத்துல தொண்டை நாட்டை ஆண்ட சம்புவரையர்கள் மேல போர் தொடுத்து தோல்வி அடைஞ்சான். ஹரிஹரன் கிபி 1356 வரை விஜயநகரின் மன்னனா இருந்தான். அவனுக்கு அப்புறம் அவனோட தம்பியான புக்ராயன் மன்னனானான். புக்ராயன் தன்னோட ஆட்சி காலத்துல பல்வேறு படையெடுப்புகளை மேற்கொண்டான். ஆந்திராவை ஆண்டுகிட்டு இருந்த ரெட்டியார்களை ஜெயிச்சு ஆந்திராவை விஜயநகரோட இணைச்சான். தன்னுடைய மகன் குமார கம்பண்ணன் தலைமையிலான படைய தொண்டை நாட்டை கைப்பற்றுறதுக்கு அவன் அனுப்புனான். தொண்டை நாட்டை ஆண்டுகிட்டு இருந்த ராசநாராயண சம்புவரையனை வீழ்த்தி அதையும் விஜயநகரத்தோட இணைச்சான். இந்த வெற்றிகள் விஜயநகரத்தின் சீனா உள்ளிட்ட கிழக்காசிய நாடுகளுடனான வர்த்தகத்துக்கு முக்கிய காரணியா இருந்துச்சு. மேற்க கோவா மற்றும் நம்பூதிரிகளின் கோழிக்கோட்டின் மேலையும் புக்ராயன் தன்னுடைய ஆதிக்கத்தை நிறுவினான். மேலும் தமிழீழத்தின் யாழ்ப்பாண ராஜ்யத்தின் மேல படையெடுத்தான். குமாரகம் மன்னனின் மதுரை மீதான படையெடுப்பு இவனோட ஆட்சி காலத்துல முக்கியமான படையெடுப்பா பார்க்கப்படுது. கிபி 1371 புக்ராயனோட மகனான குமாரகம்பண்ணன் மற்றும் படைத்தளபதி மரையா நாயக் தலைமையிலான படை மதுரை சுல்தான்கள் மேல படையெடுத்துச்சு. இந்த படையெடுப்பு பத்தி குமாகம்பனின் மனைவி கங்காதேவி தன்னோட மதுரா விஜயம் அப்படிங்கிற நூல்ல பதிவு செஞ்சிருக்கா. குமாரகம்பண்ணன் நாயக்கர்களை மதுரையின் பல்வேறு பகுதிகளில் அமர்த்திட்டு விஜயநகருக்கே திரும்பினான். கிபி 1371 குமாரகம்பண்ணன் படையெடுப்பு செஞ்சதுக்கு அப்புறமும் கிபி 1378 வரை மதுரையில சுல்தான்களோட ஆட்சி இருந்துச்சு. 1378ல மதுரை விஜயநகரத்தோட இணைக்கப்பட்டுச்சு. ஆந்திரா, கர்நாடகம், மதுரை, காஞ்சி, கோவா, தெற்கு ஒடிசா அப்படின்னு தென்னகத்தின் பெரும்பாலான பகுதிகள் புக்ராயனின் ஆட்சிக்கு கீழே இருந்துச்சு. புக்ராயனுக்கு அப்புறம் வந்த மன்னர்களை பத்தி நாம அடுத்த காணொளிகள்ல பார்க்கலாம். இதுபோல வரலாறு சார்ந்த காணொளிகளை பார்க்க Valarivu வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.